ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சனிக்கிழமை. இன்னைக்கு வந்து ஸ்கூல் லீவு நினச்சான்னு சொன்னான்னா ஸ்கூல் உண்டு. இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து சாம்பார் சாதமும் அதுக்கு பிறகு உருளைக்கிழங்கை பொரிச்சிட்டு முட்டையும் பொரிச்சு வச்சு கொடுக்கணும். கேரட் பீன்ஸ் கூட்டு, இவ்வளோதான். இங்கே வந்து செம மழை பெய்யுது எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் மழை பெய்யுதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மழையை பாருங்க. வாவ். அவன் நினச்சிட்டு இருக்கான் மழை பெஞ்சா நமக்கு லீவ் விடுவாங்க அப்படியே நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் வந்து லீவ் இல்லை எனக்கு. சாம்பார் சாதம் வச்சதுக்கு சாம்பார் சாதம் இல்லை, சாம்பார். சாம்பார் வைக்கிறதுக்கு காய்கறி எல்லாம் அவிச்சு வச்சிருக்கி. காய்கறி பருப்பு இதெல்லாம் சேர்த்து போட்டு அவிச்சு வச்சிருக்கு. அப்புறம் வந்து பொட்டேட்டோ பொரிச்சு கரைஞ்சிட்டு வருது, கறியுது கிடந்தி. இன்னைக்கு என்னன்னே தெரில, எல்லாமே கரைஞ்சுன்னு தான் இருக்கு. அது கறியில நம்ம தான் அதே கறியை வச்சோம். அப்படிதான். சரி, பொட்டேட்டோ பொரிஞ்சுருக்கு. நம்ம வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு சட்டி வச்சாச்சு. இதில் வந்து கருவேப்பிலை, அதுக்கு பிறகு காஞ்ச வத்தல், கடுகு, அதுக்கப்புறம் வெங்காயம் வெட்டி நல்லா தாளிச்சிட்டு அதையும் கொட்டிட்டு சாம்பார் பொடியை போட வேண்டியதுதான். இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. என்னென்ன வேலைன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? என்ன சாப்பாடு எல்லாம் செஞ்சிருக்கேன்னு சொல்லி ரெண்டு பேரும் பூசை முடிஞ்சு வந்தாச்சு. இப்போ என்ன சாப்பாடுன்னு சொன்னான்னா பொன்னி அரிசி சோறு, அப்புறம் வந்து சுட சுட சாம்பார், அடுத்து பீட்ரூட் கேரட் பீன்ஸ் கூட்டு, உருளைக்கிழங்கு, அப்புறம் சூப்பராட்டி காலையிலேயே ஒரு பாப்கார்ன், ஸ்வீட் பாப் பாப்கார்ன் தானா? ம், செம டேஸ்டில் இருக்கு. அப்போ தின்னுன்னு இருந்தால் தின்னுன்னு தான் இருக்கணும். இப்போ ரெண்டு பேரும் ஸ்கூல் விட்டுண்டே பொறுமையாக தின்ன வேண்டியதுதான். இப்போ லஞ்ச் வச்சலாம் ரெண்டு பேருக்கும்.
வாங்க.
பீட்ரூட் கேரட் கூட்டு, அப்புறம் வந்து பொட்டேட்டோ சாம்பார், சோறு. இப்போ சாப்பாடு வச்சலாம். மொத்தம் வந்து காய்கறி தின்ன மாட்டேன். அவனுக்கு வந்து பொட்டேட்டோவை பூ மாதிரி வச்ச வேண்டியதான். அப்புறம் வந்து சாம்பார் வீற்றலாம். இப்போ சாம்பார் வீற்றிட்டு அவன் இப்போ அர்ஜென்ட் அர்ஜென்டில் நிற்காரு. சாம்பார் வீத்துண்டு சிவன் உள்ளே வச்சிடலாம். வச்சு மூடி வச்ச வேண்டியதான். ஆ போயிட்டோம் அம்மண்ணா. இப்போ இவனுக்கும் சாப்பாடு வைக்கலாம். இப்போ ரெண்டு பேருக்கும் சாப்பாடு வச்சாச்சு. இப்போ அந்த ரெண்டு பேரையும் ஸ்கூல் கூட்டிகிட்டு வரணும். எதுக்குன்னு சொன்னால் அவன் போயாச்சு, இவனை ஸ்கூல் கூட்டிட்டு வரணும். எதுக்குன்னு சொன்னால் நான் நேரம் ஆயாச்சு, அதனால இவனை மட்டும் ஸ்கூல் கூட்டிட்டு வரணும். அவன் அதில் நின்னான்னு சொன்னா அவனை ஏற்றிட்டு ஸ்கூல் கூட வேண்டியதுதான். ஆ அயன் பண்ணி சட்டை அயன் பண்ணி கொடுத்தேன். இப்போ ரெண்டு பேரையும் ஸ்கூல் விட்டுட்டு வந்தாச்சு. எங்கள் வீட்டில் இன்றைக்கி மதியம் வந்து சாப் லஞ்ச் வந்து இவ்வளோ தான். உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.